டை டை ஆத்தாடி ஆத்தா வெறுக்குதே. ஏ ஆத்தி, டேய் நல்லா படம் எடுக்குது, நல்லா படம் எடுக்குது, ஓடி போ. டேய் 10,000 ரூபா
இச்சரிக்கு ரவீஷ் பேக்கரி வழங்க சிறப்பு ரொக்க பரிசியா.
வடவாய் துணைத் தலைவர் மாரிமுத்தான வழங்கும் 10,000 ரூபாய் ரொக்க பரிசு. சரியான ஆப்பு புடி, பிடிச்சுக்க. ஒரு ஆள் புடி நண்பா, நண்பா ஒரு ஆள் புடி. சட்டால பாதுகாப்பு என்னடா அது, நல்லா படம் எடுத்த மாதிரி எடுத்துக்கிட்டு நிக்குது.
டை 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 நெருங்குறா நெருங்குறா. தபசி மொபைல்ஸ் வடவால பாக்கியராஜ் வழங்க சில்வர் சிங்கம்னாலும் செல்லும்.
ஆத்தாடி ஆத்தா டை டை. ஏய் இப்ப என்ன நாங்க தப்பா செஞ்சா துண்டு எடுத்து வெயில் போடாம இருக்கட்டும்னு போட்டா அதுக்கே எப்படி கோவம் வருது உனக்கு? ஏன் சாமி அங்க தாய் குடும்பம் பூரா சத்தம் போடுறது. அம்மா கொலை ஓட்டுடா, கொலை கொலை ஓட்டுனா பல்லு என்னைய பிடிக்க உனக்கு இருக்கா தில்லு வாடா.
வெத்தல வெத்தல பாக்கு வெத்தல இந்த மாட்டை பிடிக்க யாருக்கு இங்க தெரியாத.
ஹலோ ஹலோ அண்ணே காட்டாசி வரட்டும். ஏய் இந்த ஆறா வெள்ளைக்கார மாதிரி இருக்கு தம்பி, எச்சரிக்கை ஆறா, ஓசியிலே ஓட்டை போட்டு போயிரு. வெத்தலை போட்டா சவக்கும் பல்லு, என்னைய பிடிக்க உனக்கு இருக்கா தில்லு புரியா?
மாட்டை பிடிங்க, மாட்டை பிடிங்கண்ணே.
களம் கோயில்னா கால சாமிடா.
5 நிமிஷம் ஆச்சு உள்ள.
மாட்டை பொண்ணு, மாட்டை பொண்ணு, கயிறு பொண்ணு, கயிறு பொண்ணு, கயிறு பொண்ணு. திருவாரூர் தேரழகா இந்த மாட்டோட திமிழ் அழகையா, ரெண்டுமே அழகுதாயா.
அண்ணே வண்டி வரட்டும், வண்டி வரட்டும், வண்டி வரட்டும்
கயிறு போடுங்க, கயிறு போடுங்க. என்ன ஆட்டம் யா சாமி!
சார், வண்டி வரட்டும் சார், வேன் வேன் வரட்டும்
ஒரு மாடு வளர்த்தாலும் இப்படி வளர்க்கணுமியா. நாட்டி நரம்பு.
அம்மா, இந்த உமன் ஸ்டேஜ்ல இருக்க எல்லாத்தையும் இறக்குங்கம்மா, எல்லாரும் இறக்குங்க. அம்மா, உங்களுக்கு தான் பாதுகாப்பு கிடையாது, உங்களுக்கு தான் பாதுகாப்பு கிடையாது. எல்லாத்தையும் இறக்குங்க, இறக்குங்க.
சொன்னா கேட்க மாட்டா.
இவ்வளவு பேர் தாங்காது. நீங்க எல்லாம் குழந்தைய வச்சிருக்கீங்க, விழுந்துருவீங்க. இறக்குங்க, இறக்குங்கம்மா.
ஓ 7 நிமிஷம் ஆச்சுயா.
குழந்தைகள் எல்லாம் வச்சிருக்கீங்க, ஸ்டேஜ் தாங்காது, ஸ்டேஜ் தாங்காது.
யோ யோ
எல்லாரும் இறக்கி விடுங்கம்மா,
மாடை ஊத்து 7 நிமிஷம் ஆச்சு.
இறக்குங்க.
7 நிமிஷம் ஆச்சு மாடை ஊத்து. 7 நிமிஷம்.
விழா கமிட்டி இங்க பாருங்க, அது யாருக்கு போட்டிருக்கீங்க? அவங்க மட்டும் தான் இருக்காங்களா?
அது தெரியல.
எல்லாத்தையும் இறக்கி.
கயிறு பண்ண, கயிறு பண்ண வேமா மணி.
சார். கொஞ்சம் முன்னால வாங்க சார், கொஞ்சம் முன்னால.
டேய் விஷப்பூச்சி எங்கடா தெரியுற?
அட சண்டாளா வெள்ளக்காரா, தமிழ்நாட்டு மாடுகளை பத்தி தெரியாம தெரியல சார். ஒட்டி வாங்க சார்.
எல்லாம் அங்க பாரு, போலீஸ், உமன் போலீஸ்,
ஐயோ
வண்டி போத்துறான்.
உமன் போலீஸ் எல்லாத்தையும் இறக்கி விடுங்க. எல்லாத்தையும் இறக்குங்க.
டேய் டேய் டேய்
எல்லாத்தையும் இறக்குங்க, இறக்குங்க. இங்க பாரு, ஒழுங்கா சேஃப்டி கிடையாது. இறங்குங்க. அது விழுந்துன்னா அவ்வளவுதான்.
டேய் ஓட்டாத டேய்.
குட்டியான க்ளோஸ்.
அப்படியே இல்லை, அப்படியே இல்லை, எடுக்காத.
இறங்குமா, எல்லாத்தையும் இறக்கி விடுங்க.
டேய் தம்பி டேய் மணி அப்பா நான்
கீழே படியில இருந்துட்டு ஒருத்தர் இறக்கி விடுங்க. படியில இருந்துட்டு ஒருத்தர் இறக்கி விடுங்க.
தம்பி கயிறை போடுங்க, கொம்புல போடுங்க.
டேய் எடுத்தா குத்துதுடா டேய்.
படியில நின்னுக்காங்க, ஒவ்வொருத்தரும் இறக்கி விடுங்க.
கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கம்மா.
ஐயோ போல்ட்ட என்ன இது? அசைய மாட்டேங்குது அது.
தம்பி கொம்புல ஓடியா கயிறு,
அது கலட்டுதுண்ணே ஈஸியா.
ஒரு குச்சியை வச்சு போடுங்கப்பா.
எப்படி ஊருக்கு ஏத்திட்டு போயிருவீங்களா? ஊருக்கெல்லாம் ஈஸியா திரும்பி போயிடலாம்.
ஆனா வளர்த்து வண்டியை மூவ் பண்ண.
ஏங்க நீங்க இந்த இவரு ஹோம் கார்டெல்லாம் இருக்கீங்க, ஏன் இவ்வளவு பேர் அலோ பண்றீங்க? இறக்குங்க, இறக்குங்க.
அந்த ஸ்டேஜ் விழுந்துரும் போல, கொஞ்சம் இறக்கிடுங்கப்பா.
வரட்டும், வரட்டும்.
தாய் குலங்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கம்மா. வடவாளம் தாய் குலங்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்கணும். நம்ம ஊர் ஜல்லிக்கட்டு நல்லபடி நடத்தி காட்டணும்.
வண்டியில கட்டிருங்க, வண்டியில கட்டிருங்க.
போட்டாச்சா கயிறு?
அப்படியே புரியுறா ராஜா.
அரை உரம் தான் போட்டிருக்காங்க, நம்பி இறங்க வேணாம்.
போப்பா போப்பா கோவத்தை குறை போ.
போப்பா. ஐயோ அந்த குட்டி யானையே தான் போச்சு.
டேய் விஷப்பூச்சி, பார்த்து சேஃப்டியா இருப்பா.
ஏய் போச்சுடா வண்டி, போச்சுடா வண்டி, போச்சுடா வண்டி போச்சுடா.
ஐயோ.
ரிவர்ஸ் ரிவர்ஸ் போட்டோம்.
இருடா அப்படியே இருடா. வண்டி நம்ம வண்டியா?